கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். யாரம்மா தேடுற?
உங்க மச்சானை தேடுறீல?
ஏன் மச்சான் இங்கே வரலம்மா.
அப்புறம் யாருக்காண்டி பாடுறிய?
பாடுறேன். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்ன நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். ஏ தந்தன தானே தந்தன தானே தந்தன தானானே, ஏ தந்தன தானே தந்தன தானே தந்தன தானானே. வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு.
தானதந்தான தந்தன தானதந்தான.
வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
தந்தனத்தானே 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 ஏ தந்தனத்தானே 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 ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே
பச்சை குத்தி உன் பேரை நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான்
தந்தானா சத்தியமா உன்னாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான.
பச்சை குத்தி உன் பேரை நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன்.
அப்படியா?
சத்தியமா உன்னாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன்.
அம்மா
உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச.
போச்சு.
உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்கு ஆசை. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் முத்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே, என்ன முடிவு செஞ்ச? கருத்த கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா, உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
டேய் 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 டேய், என்னடா ஜாலியா இருக்கிறியா? எந்த ஊரா நீங்க? யாருப்பா? என்னப்பா அவ்வளோ ஜாலியா இருக்கீங்களா? இப்போ எந்த ஊர்ப்பா நீங்களாம்? என்னடாப்பா இவ்வளோ காதல பாட்டு பாடிக்கிட்டு உயரமா இருக்கிறிய, எந்த ஊருப்பா?
ஐயா நாங்க வெளியூருங்க ஐயா.
ஓஹோ,
நாங்க ரெண்டு பேரும் உசுறு உசுரா லவ் பண்றோம் ஐயா.
ரெண்டு பேரும்.
ஆமாங்க ஐயா.
ஆ
இப்படியே புதுக்கோட்டையிலேருந்து மணப்பாறை வழியா கிளம்பி வந்தோம் ஐயா.
சரி.
இங்க நான் கச்சேரி நடக்குதுன்னு சொன்னாங்க.
ம்,
ஆயா
ஆரியக்கம்பட்டில்.
ஆமாங்க ஐயா, கச்சேரி நடக்குதுன்னு சொன்னாங்க.
சரி. ம்
சரி பார்த்துட்டு இப்படி ஜாலியா போலாம்னு இப்படி வந்தவங்க ஐயா.
ம் வந்தான்.
ஆமா ஆமாங்க ஐயா.
நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், அதனால ஜாலியாக இருக்கிறிய.
அவங்க வீட்லயே ஒத்துக்கல, எங்க வீட்லயே ஒத்துக்கல.
ஆ கிளம்பி தம்பி, உனக்கு வயசு என்ன ஆகுது?
அதனால ஊரை விட்டே கிளம்பி வந்துட்டோம் ஐயா. ஆ வயசு 21 வயசுங்க ஐயா.
அம்மா உனக்கு வயசு என்னம்மா?
18.
31, 18. Okay okay தம்பி, இது ஒரு வந்தாலும் வாழ வைக்கக்கூடிய மண்ணு, புனிதமான மண்ணு இந்த ஆரோக்கியமட்டி மண்ணு.
ஆ சரிங்க ஐயா.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத.
சரிங்க ஐயா.
இந்த பூமாயம்ம அருளால் உங்கள் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்டா, நான் நடத்தி வைக்கிறேன்.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க ஐயா, ரொம்ப நல்லதா போச்சு.
நீ எதுக்கு கவலைப்படாத.
சரி சரிங்க ஐயா.
நான் 99 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
எத்தனை கல்யாணம்?
99. இது வந்து 100வது கல்யாணம்.
99. இந்த புண்ணிய பூமியில எங்க ரெண்டு பேருக்கு 100வது கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க.
100வது கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். நீ எதுவும் கவலைப்படாத.
சரிங்க ஐயா. ஆ ஆ ஆ சரிங்க ஐயா.
அந்த பிள்ளையார் அருளாலும் பூமாயம்ம அருளாலும் நீங்கள் பல்லாண்டு காலம் வாழணும். எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எது வந்தாலும் பார்த்துக்கிறேன்.
சரிங்க ஐயா. எது வந்தாலும் எது வந்தாலும் நீங்க பாத்துக்கிருவீங்க.
பிஏ மாலை எடுத்துருவா.
சரிங்க ஐயா.
வயசுல கேட்ட வயசு 21 கேட்டு தானப்பா.
ஆ 21 வயசுங்க ஐயா.
உனக்கு 21, உனக்கு 18 தானம்மா. அப்போ நாளைக்கு சிக்கல் வந்து நான் மாட்டிக்கணுமா?
18 வயசுங்க ஐயா. இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல ஐயா, ரெண்டு பேருமே ஒரே வயசு தான்.
ஒரே வயசு.
ஒரே வயசு இல்லண்ணே, ஒரே வயசு இல்ல, உண்மையான வயசு.
ம் உண்மையான வயசு, பருவமான வயசு, கல்யாணம் பண்ண பக்குவமான வயசு.
ஆமா. ஆ 18, எனக்கு 21. பக்குவமா நான் பாத்துக்குருவேன் ஐயா.
நான் பார்த்துக்கிறேன்
நீங்க பண்ணி வைக்கிற கல்யாணம் எந்த கஷ்டம் வந்தாலும் கைவிட மாட்டேன்.
ஓவர் ஆக்ஷனா இருக்கு.
தம்பி. மாலையை மாத்து, மாலையை மாத்திக்க, மாலையை மாத்திக்க.
மாலையை மாத்திக்கிறோம் ஐயா. வாசிங்க ஐயா.
நல்லா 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 இருப்பா, நல்லா இரு. கேமரா வடிவேலு மைக் செட்டு போட்டுரு. Camera photo.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல.
அம்மாடி என்ன சொல்ல
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
உசிலம் மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசஞ்சாடும் திருவாரூர் தேரு. ஓம குச்சி போல் புடிச்சாரு தாரோ, தாங்கி அணைச்சாக்கா தாங்காது வாரோ. இவரு 7 அடி நடக்கும் ஏணியடி, நிலவ நின்னு கிட்டே தொட்டுடுவான் பாரு. மனைவி குள்ளமணி உயரம் 3 அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ண ஊரு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நெட்ட குட்டை என்றும் இணையாது. இந்த ஒட்டகந்தான் கட்டிக்கிட்ட குட்ட வாத்த புடிச்சான் 100 வருஷம். 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு வழங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும். அமைஞ்சாது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும் பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்ட வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வாசல் வீடு இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் மஞ்சாலும், அட உள்ளாரண்டா ஒட்ட விட்டா கல்யாணம் தான் கசக்கும். 100 வருஷம், 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணே படும், மொத்தத்துல கட்டழகு அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
ஏய் ஏய் இங்க என்ன நடக்குது? ஏய் யார் நீங்க?
ஏய்
இங்க என்ன நடக்குது? என்னங்க இங்க?
கல்யாணம் நடக்குது.
யாருக்கு?
இந்த பையனுக்கும்
ஏய் அங்கே நில்லு, அங்கே நில்றா. இந்தடா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு நில்லு, அப்படி நில்லு. யாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிய?
இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும்.
எது இவனை பார்த்தா உனக்கு பையன் மாதிரி தெரியுதா?
பையன் தான் விசாரிச்சேன்.
ஏய் இங்கிட்டு வாடா, இங்கே நில்றா, இங்கே நில்றா, இங்கே வாடா, இங்கே நில்றா.
என் பொண்டாட்டி.
இங்கிட்டு வந்து நிற்கிறியா இல்லை இப்போ எதுவும் வேணுமா? ஈரா வரேன். ஆ அப்படி நில்லு, அப்படி நில்லு. இவன் நல்லா பாருங்க, பையன் மாதிரி தெரியுதா?
நான் விசாரிச்ச மட்டும் கூட நல்லா தெரியும், என் மனசுக்கு சரின்னு பட்டுச்சு.
இவன் பார்த்தா உங்களுக்கு பையன் மாதிரி தெரியுதா?
இந்த பையன்தான் பையன் மாதிரி தெரிஞ்சு செஞ்சு வச்சுட்டேன்.
எத்தனை வயசு? எத்தனை வயசு?
21 வயசு.
நீ நோண்டாத, நீ
ஏய் ஏய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அங்கே நில்லு.
கஷ்டப்பட்டு மாலை மாத்தி வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் புடிச்சு.
ஏய் இங்கிட்டு வாம்மா, இங்கிட்டு வாம்மா, இப்படி நில்லுமா.
ஐயோ ஐயோ ஐயோ,
எங்க ரெண்டு பேர் கடையில் நில்லு, இப்படி நில்லு.
நீங்க கூட்டிட்டு போங்க.
ஏய் இங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா. இவன் நில்லு, பத்திரமா இருக்கும், பேசாம இரு. அவங்கள்ட்டையும் மாட்டாது, உன்னைக்கிட்டையும் மாட்டாது, பத்திரமா இருக்கும்.
ஆனா நாங்க பெரிய மனுஷன் நிக்கிறோம்ல.
ஏ ஏங்க இங்க பாருங்க, இந்த பையன்
மாட்டா போச்சு.
இந்த
இவனை பார்த்தா பையன் மாதிரி தெரியுதா?
பையனை விசாரிச்சேன், பொண்ணை விசாரிச்சேன்.
இந்த இவனை பார்த்தா உங்களுக்கு பையன் மாதிரி தெரியுதா?
பையன் தாங்க, பையன் தாங்க.
பையனா? நாளை காலையில போய் டாக்டரை பார்த்து கண்ணாடி போடுறிய.
ஐயா உண்மையில பையன் தானே
ஏய் இருடா.
அவன் என்னங்க, அவனுக்கு என்னங்க அவன்
இவன் 71 வயசு கிழவனை போய் 21 வயசு பையங்கிறியல, காலையில போய் டாக்டரை பார்த்து கண்ணாடி போடுறிய. உங்க கண்ணில் தான் கோளாறு இருக்கப்ப.
ஐயா, உண்மையில எனக்கு 21 வயசு தான், 21 வயசு தான் ஐயா.
ஆதார் கார்டு எடு, ஆதார் கார்டு எடு. ஏய் ஏய் நில்றா, இங்கே நில்றா. ஆதார் கார்டு எடு.
ஐயா ஊரை விட்டு கிளம்பி வரும்போது Aadhaar card, PAN card, ration card எல்லாமே கொண்டுட்டு வருவாங்களா?
பாவமா தெரியலையா? உன் மனசு இறக்கம் இல்லையா?
உங்க மனசுல இல்ல இறக்கமே இல்லையா?
ஆதார் கார்டு கூட நீங்க பார்க்கல.
அதெல்லாம் பார்க்கல, சரின்னு படிச்சு செஞ்சு வச்சுட்டேன், பண்ணி வச்சுட்டேன்.
உங்க மனசுக்கு சரின்னு பட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டிய. இவன் என்ன பண்றான், இப்படி ஊர் ஊருக்கு போறான்.
ஐயோ
18 வயசு பிள்ளைகளா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இவன் மேல ஊர் ஊருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் இருக்கு.
ஆடா சண்டாளா.
இவங்க சொன்னது நம்பாதீங்க, உண்மையில நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
ஏய் அந்த
சார் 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 இரு வரேன், இரு சார்.
ஐயாவுக்கு இன்னைக்கு தான் எழுத போறாரு. ஐயா இன்னைக்கு எழுத போறாங்க.
இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு சம்மதமா? நாளைக்கு நீங்கள் தான் உள்ள போகணும்.
ஐயாவே இன்னைக்கு எழுத போறாங்க. பேசாம இருத்தத்தை என்னம்மா உன்னை பத்தி உனக்காக தான் பேச இரு இரு வரேன்.
சார் சொல்லுங்க சார். இந்த கூட நிக்கிற பயலெல்லாம் சிரிப்பு காட்டி விடுறாங்க சார்.
உனக்காக பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டே இருக்க.
ஆ சொல்லுங்க சார்.
உன் வாழ்க்கை பத்தி பேச. ஏய்
ஏ
நீங்க இருக்கிறத பாருங்க சார், ரெண்டு பேரும் அடிக்க வராங்க.
ஏய் இருறா இருறா செத்தேரா இந்தடா இருறா செத்த இருறா.
ஐயோ
எங்க அவர் எங்க பெரியவர் இங்க வாங்க. உங்களை வச்சுதான் பேசணும். என்ன ஓடி போயிட்டிய?
அப்புறம் உங்க மேல கேஸ் ஆயிரும் பார்த்துக்கோங்க
ஏன் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு உங்க பாட்டு போயிட்டிய? இங்கிட்டு வாங்க. ஆமா என்னம்மா உனக்காக பேசியிருக்கேன், சிரிச்சுக்கிட்டே இருக்க.
சார். சொல்லுங்க சார். இந்த தலைவரை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சு சார்.
நீ எதை பார்த்தம்மா அப்படி கல்யாணம் லவ் பண்ண?
சார் அவர் முடிய பார்த்து தான் சார்,
அப்படி சொல்லுங்க,
எங்க பார்த்த முடியும்? ஏய் நில்றா நில்றா. எங்க பார்த்த, எங்க பார்த்த முடிய?
தூர பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் சார் பழகணும்.
இங்க இரு.
மேல முடிய பார்த்தியா அசந்து போயிட்டிய.
ஏய்
இந்தடா இந்தடா டேய் இந்தடா.
என்ன கேள்வி கேட்குறிய?
ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு இது எல்லாம் பார்த்து ஏமாந்து, ஏன் இதிலே பார்த்து பார்த்தேன் எல்லாரும் ஏமாந்து போறிய.
ஆமாம் சார், அதில் தான் சார் பார்த்து.
நல்லா விவரமாக விசாரிக்கணும், விவரமாக தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் சார்.
21 வயசு நீ போய் 71 வயசு நம்புறியே, எதை பார்த்து நீ?
ஏய் உண்மையில 20.
ஏய் இருடா.
ஐயா ஐயா,
செத்த நேரம் பேசாமல் இருக்கிறியா இல்லையா? அப்போ உன்னை கேட்கையில பதில் சொல்லு. உன்னை கேட்கல, அதான் உன்னை கேட்கல பதில் சொல்லு. இவனை பார்த்தா உனக்கு 21 வயசு மாதிரி தெரியுதாம்மா?
அப்படி தெரியல சார்.
ஏய், நீ எதை பார்த்து இந்த பொண்ணை லவ் பண்ண?
அந்த பாப்பா நல்லா பாடும்.
பாடுமா
பாடு, சும்மா வேற
பாடுமா பாடுமா.
நல்லா பாடும்.
வா மாமனே நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே. வா கண்மணி நீ வா கண்மணி, நீதானையா எனக்கு ஜீவனே. உள்ளத்துல உன் பெயர பச்சை குத்தி வச்சிருக்கேன், பார்க்காம போனினா பாவி மனம் தாங்குமா? வா மாமனே நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே. வா கண்மணி நீ வா கண்மணி, நீதானடி எனக்கு ஜீவனே. உள்ளத்துல உன் பெயர பச்சை குத்தி வச்சிருக்கேன், பார்க்காம போனினா பவை மனம் தாங்குமா? வா மாமனே நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே.
இவ்வளவு அழகா பாடுற நீ பேசாம எங்க கலைக்குழுக்கு வந்தா பாடகி ஆயிருக்கலாம். எவ்வளவு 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 பாடகிகளை நம்ம கலைக்குழுவில் உருவாக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு பாடகர் பாடகிகள்லாம் உருவாகியிருக்காங்க. நீ அப்படி வந்திருக்கலாம்.
ஆமா சார்,
பாலா போன இந்த 71 வயசு கிழவன், 71 வயசு கிழவனை 21 வயசுன்னு நம்பி நீ மோசம் போயிட்டியாமா?
இவனை போய் ஃபேஸ்புக்கில் தான் சார் பார்த்து ஏமாந்து போயிட்டேன் சார். என்ன சார் சொல்றீங்க, மோசம் போயிட்டேனா?
ஆமா.
இல்ல அவர் சொல்லாத நம்பாத.
இப்ப இங்க வாடா, இங்க இங்க வா, இங்க வா.
ஏ அது நிஜமாக தான் தெரியுது
என்ன
இவனுக்கு உனக்கு சண்டை வந்தா நீ என்ன பண்ணுவ?
சார்.
ஐயா இன்னமே ஒண்ணு பண்ணாலும் நீங்க சண்டைக்கு போகுது.
ஏய் செத்தைரா செத்தைரா. உனக்கு அவனுக்கு சண்டை வந்தா என்ன பண்ணுவ?
சார் அவனுக்கு எனக்கு சண்டை வந்தா நானும் சண்டை போடுவேன்
அவன்
அது அவனு சொல்லாது.
சார்.
உன்னை அடிச்சா, அவன் உன்னை அடிச்சா,
நானும் திருப்பி அடிப்பேன் சார்.
அவன் உன்னை உதைச்சா, அவன் உன் குடுமையை இழுத்து போட்டு அடிச்சா,
நானும் திருப்பி உதப்பேன் சார். நான் அவன் குடுமையை போட்டு இழுத்து அடிச்சுவேன் சார்.
இங்கிட்ட போடா, இங்கிட்ட போடாங்க. இவனுக்கு வந்து 21 வயசு.
ஐயோ என் வாழ்க்கையே போச்சு.
ஏய், அதை முதல்ல எடுத்துக்கொண்ட கொளுத்துங்கடா. ஏய், அதை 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 புடிய கொண்ட கொளுத்துங்கடா.
நான் இருக்கேம்மா, கவலைப்படாத.
ஊரு ஊருக்கு போய் 18 வயசு பிள்ளையா லவ் பண்ணி, ஏண்டா? ஏய், எல்லா ஸ்டேஷன்லையும் கேஸ் இருக்கு. இப்போ இந்த ஐயா எழுத போறாங்க. போங்கய்யா, பிடிச்சிட்டு ஐயாட்ட விடு, பிடிச்சி கொண்டு ஐயாட்ட விடுங்க.
ஐயா.
அப்படியே கூட்டிட்டு போங்க ஐயா, கூட்டிட்டு போங்க ஐயா, கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போட்டா விடுங்க.